இன்னைக்கு நம்ம ஸ்டோரி டைம்ல என்ன ஸ்டோரி பார்க்க போறோம்னா எறும்பும் புறாவும் பார்க்கலாமா? வெயில் காலத்துல ஒரு சின்ன எறும்பு தண்ணி தேடி அங்கேயும் இங்கேயும் சுத்திட்டு இருந்துச்சு. ரொம்ப நேரமா தேடி அதுக்கு தண்ணி கிடைக்கவே இல்லை. கொஞ்ச தூரம் நடந்ததுக்கு அப்புறமா ஒரு ஆறு பக்கத்துல வந்துச்சு. அந்த ஆத்துல இருந்த தண்ணிய குடிக்கிறதுக்கு பக்கத்துல போச்சு. தண்ணி குடிக்கும்போது தெரியாம ஆத்துல தவறி விழுந்துருச்சு. அந்த தண்ணியில இருந்து எப்படி வெளியே வரேன்னு தெரியாம எறும்பு ரொம்ப போராடிட்டு இருந்தது. அத மரக்கிளையில இருந்த ஒரு புறா பார்த்துட்டு இருந்துச்சு. உடனே வேகமா போய் ஒரு இலைய பறிச்சு அந்த எறும்பு பக்கத்துல வந்து போட்டுச்சு. எறும்பும் அந்த இலை மேல ஏறிச்சு. அந்த இலை மெதுவா நகர்ந்து நகர்ந்து அந்த கரை கிட்ட வந்துச்சு. எறும்பு வெளியே குதிச்சிருச்சு. உடனே எறும்பு மரத்தை பார்த்து புறாவுக்கு ரொம்ப நன்றி சொல்லுச்சு. கொஞ்ச நாளுக்கு அப்புறமா ஒரு வேட்டைக்காரன் ஒருத்தன் காட்டுக்கு பறவைகளை வேட்டையாடுறதுக்காக வந்திருந்தான். அப்போ மரத்து மேல அந்த புறா ஓய்வெடுத்துட்டு இருந்துச்சு. அதை பார்த்த வேட்டைக்காரன் அந்த புறாவை சுடுறதுக்காக தன்னோட துப்பாக்கியை எடுத்து அந்த புறா மேல குறி வச்சான். அப்போ அங்க ஓரமா வந்த எறும்பு அதை பார்த்துருச்சு. அடடா, இந்த வேட்டைக்காரன் புறாவை சுடுறதுக்கு தான் துப்பாக்கியை எடுக்கிறான்னு நினைச்சி வேகமா வந்து அந்த வேட்டைக்காரனோட காலை கடிச்சிருச்சு. உடனே வலி தாங்காம அவன் கத்த ஆரம்பிச்சான். அந்த சத்தத்துல புறா எந்திரிச்சு சுதாரிச்சுட்டு உடனே பறந்து போயிருச்சு. இதுல இருந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்கிட்டோம்னா, நம்ம நல்லது செஞ்சா நமக்கு நல்லதுதான் நடக்கும்.